வினாயன் 250 மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் பேரூராட்சி 15 வார்டுகளை கொண்டது. பேரூராட்சியின் தற்போதைய மக்கள் தொகை சுமார் 10,990 ஆகும். இப்பேரூராட்சியின் மொத்த பரப்பளவு 10,138 சதுர மீட்டர் ஆகும். அன்னவாசல் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட வார்டு எண் 1 பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பெரிய குளம் சுமார் 455 ஏக்கர் பரப்பில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக திருவிழா, ஆலடி அம்மன் கோயில் திருவிழா இப்பேரூராட்சி பகுதியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழா முடிவுற்ற பின்னர் பெரிய குளத்தில் நீர் சேகரம் இல்லாத பகுதியில் தற்காலிக ஜல்லிக்கட்டு விழாவிற்குரிய திடல் அமைக்கப்பட்டு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவிற்கு சுமார் 6000 பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இப்பேரூராட்சியில் 5 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளும் 96 சிறு மின்விசை பம்புகளும் பொதுமக்களின் பயன்பாட்டில் இருந்து வருகின்றன. ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும் வார்டு 1இல் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று மற்றும் சிறு மின்விசை பம்பு 8 எண்ணிக்கையில் உள்ளது. இத்திருவிழாவின் போது மாடுபிடி வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பொது பயன்பாட்டிற்கு தேவையான தண்ணீரை அருகிலுள்ள சிறு மின்விசை பம்புகளில் இருந்து பயன்படுத்துகின்றனர். விழா குழுவினர் ஜல்லிக்கட்டு நடைபெறும் நாளில் தற்காலிக டேங்கர் மூலம் குடிநீர் விநியோகம் செய்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் அருகே அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விழா நடைபெறும் நாளில் தற்காலிக குடிநீர் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் பேரூராட்சியால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள். நன்றி. அதில் குறிப்பாக வந்து அன்னவாசல் பேரூராட்சி என்பது அந்த ஜல்லிக்கட்டுக்கு ரொம்ப புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்குது. அங்கே வந்து இப்போ அந்த திடலில் வந்து நான் தாங்கள் சொன்னது போல் தேர் திருவிழா, மாசிமக திருவிழா, பூச்சொரிதல் எல்லாமே நடக்கும். ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமல்ல, எல்லா திருவிழாக்களும் தொடர்ந்து நடக்கும். அதனால் அந்த பகுதியில் அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் வடகாடு என்ற பகுதி கிராம மக்கள் வசிக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த கம்பைண்டாக இந்த கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன். அதனால் அந்த குடிதண்ணீர் தொட்டி என்பது அங்கே அவசியமான ஒன்று என்பதை மாண்புமிகு அமைச்சர் கவனத்திற்கு பேரவைத் தலைவராக கொண்டு வந்து அதோடு சேர்த்து அந்த வடகாடு பகுதிக்கு அந்த தடுப்புச் சுவர் அமைச்சு அந்த பாதையும் அந்த செல்லக்கூடிய சாலையும் அதை சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டு சொல்கிறேன். சமீபத்தில் பேரூராட்சி செயலாளர் கூட இயக்குனர் கூட அங்கே வந்து ஆய்வு செய்துவிட்டு அறிக்கை அனுப்பியிருக்கிறார் என்பதை மாண்புமிகு அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் அவசியம் தேவை ஏற்படும் என்று சொன்னால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதிலே ஒன்றும் மாறுபாடான கருத்தல்ல. சம்பு வேண்டும் என்று கேட்டீர்கள், அதையும் உரிய முறையில் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த சம்பு கட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர்.
நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அதோடு அந்த அன்னவாசல் பேரூராட்சியுடைய மையப்பகுதியில் ஒரு குப்பை கிடங்கு இருக்குது, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக. அது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கொஞ்சம் சுகாதார கேடாக இருக்குது. அதையும் ஊருக்கு வெளிப்புறமாக அதை அமைத்தர வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஜல்லிக்கட்டுக்காக இந்த கேள்வி என்பது, ஜல்லிக்கட்டு என்பது நம்ம நாடி நரம்பு நம்முடைய ரத்தத்தில் ஊறிய விஷயம். 9 துறையிட நம்ம NOC வாங்கி தான் இந்த ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம். அதனால் எங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு நடக்குதோ, அது பேரூராட்சியிலும் நடக்குது, நகராட்சியிலும் நடக்குது, மாநகராட்சியிலும் நடக்குது, ஊராட்சியிலும் நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டு விழா நடக்கின்ற பொழுது அது அரசு சார்பிலே, மாவட்ட நிர்வாகத்துடைய சார்பிலே, அந்தந்த பேரூராட்சி நகராட்சி சார்பிலே ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் இந்த குடிநீர் வசதியை வந்து எப்பொழுதுமே ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் பேரவைத் தலைவராக வைத்து அமர்கின்றேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, குப்பைகளை பேரூராட்சியிலிருந்து தள்ளி கொண்டு வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிலம் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம் இருக்குமானால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இந்த நிலத்தை கையகப்படுத்தி குப்பைகளை மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இடமில்லாத பட்சத்தில் நாங்களே ஒரு இடத்தை தேர்வு செய்து அதை விலை தர வேண்டும் என்று சொன்னாலும் அரசு சார்பாக அந்த விலையை தந்து அந்த இடத்தை வாங்கி செய்யலாம். அடுத்து வடகாட்டு பகுதியில் ரிட்டைனிங் வால் கட்ட வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அதை உள்ளே நுழையும் போது எங்களுடைய துறையினுடைய டிடிபி அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்களே தவிர எழுதி தந்தால் நாங்கள் சாலையை அகலப்படுத்தி இந்த பணியை செய்ய முடியும், ஒப்புதல் என்ற அளவு இல்லாமல் உரிய முறையில் அவர்கள் எழுதி தர வேண்டும் என்று சொன்னார். அப்படி எழுதி தந்தால் சாலையை அகலப்படுத்தி உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவுதான் நீங்கள் புதுக்கோட்டையில் ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் இங்கே சூரியூரில் வந்து எங்களுடைய கல்வித்துறை அமைச்சர் தான் உனக்கு பட்டம் ஜல்லிக்கட்டு நாயகர் என்ற பட்டமே கொடுத்தார். எதையும் திருச்சி தான் உங்களுக்கு முதலிடமாக இருக்கும்.